பாட்டி ஒருவர் அரசு அலுவலகம் முன்பு நின்று பேசியதும் அவர் கூறிய வார்த்தைகளும் தமிழக அரசியல் களத்தில் மட்டுமல்ல, எப்படியும் பெண்கள் வாக்கு நமக்குத்தான் என கணக்கு போட்டிருந்த முதல்வர் ஸ்டாலின் கனவையும் நொறுக்கி இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை சாலை தெருவில் வசித்து வருபவர்தான் சுயபிரகாசம். இவரின் மனைவிதான் புஷ்பம். இவர் சுமார் 80 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி. இவருடைய கணவரும் மகனும் உயிரிழந்த நிலையில் சொந்த வீடு இல்லாததால் முதியோர் உதவித்தொகை வேண்டி 6 மாதங்களுக்கு முன்பு பாபநாசம் தாலுகா அலுவலகத்தில் முதியோர் உதவித்தொகை பெறுவதற்காக மனு செய்திருந்தார். இதுவரை முதியோர் உதவித்தொகை கிடைக்காமல் தொடர்ந்து பலமுறை தாலுகா அலுவலகம் நோக்கி வயதான காலத்தில் அலைந்து வருவதாகவும், கணவனையும் மகனையும் இழந்த நிலையில் உடனடியாக முதியோர் உதவித்தொகை வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கூறும் காட்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நின்று கொண்டிருந்தவர்களை கண்கலங்க வைத்தது. என்ன இந்த ஆளு இப்படி அலைய விடுறாரு என கேட்ட கேள்விதான். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களின் நிலை என்ன என்பது பற்றியும் அரசு அலுவலகங்கள் இப்படித்தான் மூத்த குடிமக்களை நடத்துமா என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். முதியோர் உதவித்தொகை, குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை மூலம் எப்படியும் பெண்கள் வாக்கு நிச்சயம் என ஸ்டாலின் நினைத்தது. ஆனால் இப்போது நேரடியாகவே மக்களின் நிலை என்ன என்பதை இது எடுத்துக்காட்டியிருக்கிறது.
6 மாதம் ஆகுங்கிறாரு, அப்படிங்கிறாரு, இப்படிங்கிறாரு. என்ன ஒரு அதிகாரி செய்கிற வேலையாது?
சரி, உங்க பேர் எந்த?
ஒரு வருஷம் ஆச்சுங்க.
எங்க அப்ளை பண்ணீங்க?
போயாச்சு பணம் நான் கேட்கல. இந்த தாசை தகையிலிருந்து என்னை வர சொல்லி என் புள்ள செத்து இறந்து போயிட்டான். அவர் என் பிள்ளை, உங்க பிள்ளை எனக்கு தெரியுமா? உடனே பாசு கூட வாங்க, நான் போக சொல்லி விடுறேன். நான் கைரேகை விழுவல. மறுபடியும் ஆதார் கார்டு வாங்கி எனக்கு 2000 செலவு அழைச்சி அலைஞ்சிருக்கேன். பணம் வரலம்மா எனக்குன்னு. ஏம்மா வருத்தப்படுறாங்கம்மா, ஜனவரி மாதம் வரும், சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்டு உங்களுக்கு பேச முடியலம்மா, போங்கம்மா இங்கே போய் உட்காந்து பேசுங்கன்னு சொன்னவங்க இப்போ போய் அம்மா பணம் வந்துருச்சுமா. 2 பேரும் வந்தாங்க. ஒருத்தர் நான் கொடுத்த மனு வாங்கி ஒன்றுமே சொல்ல வந்துட்டாங்க. இவரு அங்கேருந்து ஒடியாந்தாங்க. ஒடியாந்து அந்த அம்மாட்ட, அம்மா 2 மாதம் சொல்லுங்கன்னு சொன்னாரு. இப்போ என்ன சொல்றாரு, 6 மாதம் ஆகுங்கிறாரு. வந்திருக்கேன். இப்போ உன் மகன் எப்படி செத்தான்னு என்ன நெஞ்சு அதுங்கிற என்ன கேட்கிறாரு. என் பிள்ளை திரும்ப இருக்க மாட்டா விட்டு தலைமாதான்.
இல்லம்மா உட்காரு, அவங்க இருப்பாங்க. நீ
ஏ போனேன், எஸ்பிட்ட போனேன், ஒன்று பேப்பர்ல போட்டு நாலு எடுக்கிறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
லட்சுமணா, நீ வா லட்சுமணா,
இந்தாங்கப்பா, நேரடியாக பார்த்து எடுத்துருந்தேன்.
லட்சுமணா பாத்துக்க.
வயசு அவங்களுக்கு 80 இருக்கும், 75 80 வயசு கொடுப்பாங்க. ஆ?
இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, என் பிள்ளை இறந்த சர்டிஃபிகேட்.
ம், சரி. ஆதார். சரி சரி சரி, வச்சுங்க வச்சுங்க, இந்த வச்சுங்க.
இப்போ என்ன அண்ணன் கட்டி பேசி விடுறாங்க என்ன?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக்.